ரெண்டு தோசை கேட்டிருந்தோம். ரெண்டு தோசை சட்னி, ஒயிட் சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் கொடுத்துட்டாங்க. வாங்க சாப்பிடுவோம். இந்த தோசையோட சைஸு பார்த்திங்கன்னா ரெண்டு சாப்பிட்டா போதுங்க, ஒரு லெவல் ஆகிடும். ஸோ அந்த மாதிரிங்க. அப்படியே கொஞ்சமாக எடுத்து தோசையை சட்னி தொட்டு அப்படியே சாப்பிட்டு பார்ப்பாங்க. அருமையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது தோசை. வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டு நம்ம பார்ப்போம். வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பின்னால் கோபுரம் பார்த்தீங்களா, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ போயிட்டு டிஃபன் சாப்பிடுவாங்க. நேற்று காலையில் டிஃபன் சாப்பிட்டோம் இல்லையா, அங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். நேற்று மதியம் சாப்பிட்டோம், அங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். என்னடா நம்ம மறுபடியும் அதே இட்லி அதே தோசையான்னு கேட்காதீங்க. அதே ஒரு மாதிரி பழைய ஹோட்டலான்னு கேட்காதீங்க. யாருக்கு எங்கே என்ன பிடிக்குமோ அங்கே போய் தான் சாப்பிட முடியும். சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் சாப்பிட முடியும். அதுக்காக வந்து இருக்குது நிறைய ஹோட்டலுங்கள்லாம் இருக்குது. ஸோ நமக்கு எங்கே பிடிக்குமோ அங்கே தான் போய் சாப்பிடுவோம். ஒருத்தர் ஒரு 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 மாதிரி. சரிங்களா? வாங்க அப்படியே போயிட்டு இன்றைக்கி என்ன டிஃபனுன்றதை பார்ப்போம் வாங்களேன். அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய காலையில் டிஃபன் உங்களுக்கு பிடிக்கணும் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க போவோம். நம்ம டிஃபன் சாப்பிட வந்த இடம் தாங்க இந்தாங்க. நீங்களும் யாராவது சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே நம்பர் இருக்குது. நம்பரில் வந்து கால் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு சாப்பிடுங்க. ஓகே, வாங்க பார்ப்போம். சரி சாரதாம்பா மிஸ். இன்றைக்கி வந்து அதே மாதிரி தான், நேற்று மாதிரியே தான் இட்லி தோசை தான் காலையில் டிஃபன். எங்களுக்கு ரெகுலர் அவ்வளோதான் பொழுது. சரி, நீங்கள் நம்ம தோசை சொல்லிக்கோ பார்ப்போம் வாங்க. வழக்கம் போலவே இலை போட்டு தான் டிஃபனு. இலை போட்டாச்சு பார்த்தீங்களா? நம்ம தோசை தான் ஆர்டர் பண்ணுவோம். தோசை வந்து கொடுத்துறாங்க. ஸோ அதுதான் சாப்பிட்ருக்கோம். ஓகே, உங்களுக்கு தோசை பிடிக்கணும் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிடலாமா? சரியாக இருக்குதுங்க. சட்னி கொஞ்சம் காரமாக நல்லா ச வேறு லெவலாக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா தோசை வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்குதுங்க. ம் அந்த வந்து ஒரு தோசை மாவு வந்து புளிப்பு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு சில ஹோட்டலில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக புளிப்பாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஏதோ ஒரு நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. வேறு லெவலாக இருக்குங்க.
ஓகே நண்பர்களே, டிஃபன் சாப்பிட்டு முடிஞ்சுது. சரிங்களா? டிஃபன் சாப்பிட்டு ரெண்டு தோசை தான் வாங்கி சாப்பிட்டேன். அதே வேறு லெவல் ஆகி போச்சுங்க, ஒரு லெவல் ஆச்சு. சரி, அப்படியே கிளம்புவோம், வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம டிஃபன் சாப்பிட்டு முடிஞ்சது. நம்ம டிஃபன் பதிவு பிடித்திருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. வாங்க, மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களோட உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.